ராமேஸ்வரத்தில் 22 தீர்த்தவாரிகள் இருக்குது. அந்த 22 தீர்த்தவாரிகளை நீராடிட்டு அதன் பிறகு நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணால் நமக்கு முழு புண்ணியம் கிடைக்கும், பாவங்கள்லாம் கழியும் அப்படின்றது ஒரு ஐதீகம், நம்பிக்கையாகவும் இருக்குது. அதில் இந்த 22வது தீர்த்தமான கோடி தீர்த்தம் வந்து ரொம்பவும் ஒரு பிரசித்தி பெற்றது. எப்படின்னா, இந்த ஒரு தீர்த்தத்தில் அட்லீஸ்ட் ஒரு தீர்த்தமாச்சு நம்ம நீராடினா மற்ற எல்லா தீர்த்தங்களையும் நீராடினதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து எல்லாருக்கும் போகணும், கிடைக்கணும், எளிதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகம், கோவில் நிர்வாகம் சார்பிலேயே பாட்டிலில் வச்சு ஒரு 20 ரூபாய்க்கு வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கையில் எடுத்து அங்கே இருக்க அந்த கடை வீதிகள், மேற்கு கிழக்கு வாசலில் அங்கே இருக்க வெளியே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே ஒரு டப்பா ஒன்று வச்சு அதில் ஸ்டிக்கர், அங்கேயே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி உள்ளே ஏதோ ஒரு தண்ணியை ஊற்றி இது வந்து 22வது கோடி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் 50 ரூபாய் அவ்வளோ ரேட் வச்சு அதை வந்து விற்றுட்டு வராங்க. ஸோ இது வந்து இப்போ வெளிப்படையாக வந்திருக்கு. இது ஏற்கனவே இதை குறித்து நிறையா இந்து அமைப்பினர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, புகார்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ தான் இது இன்னும் வெளியில் வந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு பிஸ்னஸ் நடக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இந்த ராமேஸ்வரம் குறித்து இந்து முன்னணியுடைய அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் அட்வொகேட் ராமமூர்த்தி பல விஷயங்களை பேசியிருக்கிறார், பல விஷயங்களை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக அந்த தீர்த்தங்கள்லாம் பல இடங்களில் ஒரு கிளீன்லினஸ் இல்லை. அந்த கடற்கரை பகுதியில் என்ன புனித நீராடுவதற்கு கூட அங்கே அந்த அமாவாசை, ஆடி அமாவாசை அதெல்லாம் எவ்வளோ பேர் தர்ப்பணாங்க, அதுக்கே போதுமான அளவுக்கு ஏற்பாடு அங்கே இல்லை, க்ளீனாக இல்லை அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பல முறை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிவிட்டு பிறகு ஒரு வாரத்தில் போய் சேகர் பாபு அங்கே ஆய்வு மேற்கொண்டு அதுக்கு பிறகு சரி செஞ்சாங்கங்கிற விஷயத்தை பார்க்குறோம். அதற்கு பிறகு அங்கே பார்க்கிங்கில் எவ்வளவு திருட்டுத்தனம் நடக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் அந்த ஏரியாவுக்கே வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பில் போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் எல்லாம், அதாவது அறநிலையத்துறை ஒரு இடத்துக்கு உள்ளே வந்துட்டாலே எல்லாத்துக்குமே காசு, தரிசனத்துக்கு காசு, அதிலே சிறப்பு தரிசனம், அதிலே ஃபாஸ்ட் ட்ராக்கு, பஸ்ஸு இவங்க விடுறது பாயிண்ட் டு பாயிண்ட்டு அந்த கரெக்டாக போகுதோ இல்லையா, இந்த கோயிலில் வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் இருக்குதே, அதாவது ஒரே ஒரு தடுப்பு தான் இருக்கும், அதுக்கும் அதுக்கும் ஒரு 2 அடி தான் வித்தியாசம் இருக்கும்.
பில் போட்டுருவான்.
இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக்கு, இது ஸ்பெஷல் தர்ஷன், இது சாதா தர்ஷன் அப்படின்னு எல்லாத்துலேயும் காசு பார்க்கக்கூடிய ஒரு துறை இருக்கிறது. அதுக்கு பேர் இந்து சமய அறநிலையத்துறைன்னு. அதனால் நம்ம நண்பர்கள் சொல்லும் பொழுது அது இந்து மக்களை கொள்ளையடிக்கும் துறை அப்படிங்கிறது தான். அது கோயில் கொள்ளைத்துறைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோயில் சொத்துக்களை நாங்கள் பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போது வரை எவ்வளவு சொத்துக்கள் மீட்கப்பட்டதுன்னு உங்கள் கணக்கே கொடுக்கறதில்ல. சமீபத்தில் தான் பார்த்தோம், பழனியில் பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம் அதெல்லாம் வந்து கெட்டு போனது. தைப்பூசத்துக்காக வந்தது, அதனால அதெல்லாம் இல்லை அப்படின்னு அடுத்தது மறுத்தாங்க. பிறகு அடுத்த சில வினாடிகளிலேயே சமூக வலைதளங்களில் கெட்டு போனதோடு அந்த புகைப்படத்தோடு அந்த வீடியோலாம் பல விஷயங்களை வந்ததெல்லாம் பார்த்தோம். திருச்செந்தூரில் நாங்கள் கட்டணத்துக்கெல்லாம் விலையேற்றலை அப்படின்னு முட்டு கொடுத்தாரு இந்து சமய அறநிலையத்துறை அல்லையிலேயே பாபு. உடனே அந்த பில்லோட வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றிய அந்த விஷயங்களை பார்க்குறோம். இது போல் இந்து சமய அறநிலையத்துறை பல இடங்களில் நிர்வாக குளறுபடி செய்கிறது. அவர்கள் அது அந்த கோயிலேருந்து பணம் சம்பாதிப்பதற்காக என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டமிடல் இருக்கிறது. இப்போ கூட நடந்த சட்டசபையிலேயே கூட கேட்டிருக்காங்க, வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காங்க எவ்வளோன்னு. ஆனால் நாங்கள் இத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அரசு செலவு பண்ணியிருக்கா, இல்லை கோயில் உண்டியல் காசு எடுத்து நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? உண்டியல் காசு எடுத்து தான் நீங்கள் காரே வாங்குறீங்க, பெட்ரோலே போடுறீங்க. உங்கள் துறை ரீதியான மீட்டிங்க்கு பட்டர் முறுக்குலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுலேருந்து எல்லாம் அந்த காசில் தான் வாங்குறீங்க. நீங்கள் கோயிலுக்கு என்ன செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஆகவே அறநிலையத்துறை கோயில் நிர்வாகத்திலே இருக்கும் வரை இது போன்ற போலிகள் நிறையாக இருக்கும். ஏன்னா காசு சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான் குறிக்கோள். தரிசனத்துக்கு வரவங்க, கோயில் உள்ளே வரவங்கள்ட்டே காசு பிடுங்கிறப்ப கோயில் வெளியில் இது போன்ற கடைகளில் இது போன்ற போலிகள் கிடைப்பது விற்பதுங்கிறது அதிசயம் இல்லை. அதுவும் இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வந்தவர். சாதாரணமாகவே காசி ராமேஸ்வரம் மக்கள் புனித யாத்திரையை மேற்கொள்வது, குறிப்பாக நார்த் இந்தியன்ஸ் நிறையா ராமேஸ்வரத்துக்கு வராங்க. அவனுக்கு போய் எது கோடி தீர்த்தம், எது ஒரிஜினல், எது இதெல்லாம் பார்க்க மாட்டான். அவன் புண்ணியத்துக்கு வேணால், அதாவது அந்த ஊர்லேருந்து ஒரு 2-3 பேர் வந்தாங்கன்னா அந்த தெருவிலே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேணும்ன்ட்டு கூட வாங்கிட்டு போவான் இல்லையா? அதனால் இதெல்லாம் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. இன்னும் மோடி வந்து சென்ற பிறகு பல இடங்களிலே பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் லட்சத்தீவு போனது பிறகு எப்படி சுற்றுலாவுடைய இந்த முகமே மாறிடுச்சுன்னு பார்க்குறோம். அதுபோல் அவர் ஒரு இடத்துக்கு வந்துட்டார்னா அதோட இம்பார்ட்டன்ஸ். மகாபலிபுரத்துக்கு இப்பொழுதும் எப்படி போகிறாங்க, அதற்கு பிறகு அங்கே டெவலப்மெண்ட்டு நடந்தது என்ன, ஈவினிங்கில் அந்த லைட் ஷோ பார்க்குறதுக்காக எவ்வளோ பேர் போகிறாங்கங்கிறதெல்லாம் இப்போ செய்திகள் இருக்கிறது. இப்போ ராமேஸ்வரம் ஏற்கனவே கூட்டம், அவர் வந்த பிறகு அதை கேள்விப்பட்டு பலரும் வர இப்போ வரைஞ்சிருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தானே, போலிகளும் இதில் பிஸ்னஸ் சம்பாதிக்கிறது. காரணம், திராவிட மாடலின் அறநிலையத்துறை இதற்கான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஒரு சந்தேகமும் நமக்கு எழுகிறது அப்படிங்கிறது தான் பார்க்க.